ஹாய் மக்களே, வாங்க, காலை வணக்கம். இன்றைக்கி அதை எதை பற்றி பேச போகிறேன்னா, அந்த போறாம போறாமன்றாங்களே, அதை பற்றி தாங்க நான் பேச போகிறேன். இந்த போறாமன்னா என்னங்க? சமையல் செய்து சாப்பாடு நம்ம பிரியாணி சாப்பிட்டா போறாமையா? இல்லை நல்ல துணிமணிகள் எடுத்து போடுறதுனால போறாமையா? இல்லை வீடு கட்டுறதுனால போறாமையா? இடம் வாங்குறதுனால போறாமையா? இல்லை குழந்தை செல்வங்களா, அவங்களுக்கு என்ன 2 பிள்ளை 3 பிள்ளை பிறந்திருக்கு அவங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்கிறாங்களா, அது ஒரு பொறாமையா? இவங்க ஒரு செப்பல் வாங்கினா கூட அது ஒரு பொறாமையா? இல்லை பொண்ணு நல்லா படிக்குது அப்படின்றது ஒரு பொறாமையா? பையன் நல்லா படிக்கிறான் அப்படின்றது பொறாமையா? இல்லை தாய் வந்து அந்த பையன் நல்லா தாயை நல்லா பார்த்துக்கிறான், தகப்பனை நல்லா பார்த்துக்கிறான் அப்படின்ற ஒரு பொறாமையா? மனைவியை நல்லா பார்த்துக்கிறான், இவன் ஒரு மனைவியை நல்லா பார்த்துக்கிறான் அப்படின்ற ஒரு பொறாமையா? ஐயோ அந்த தாய் தகப்பன் எப்படி பிள்ளைங்களை வளர்த்துருக்காங்க பார்க்கறதுக்கு பொறாமையா? இல்லை இவங்க என்ன இவ்வளோ வேலை செய்கிறாங்களே, இவங்களுக்கு உடம்பு கை கால் அசதியாக வராதா அப்படின்றது பொறாமையா? அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பொறாமையா? எப்படி வந்து இன்னும் பல விஷயங்கள் அதே மாதிரி இப்போ ஒரு சைக்கிள் ஓட்டுறாங்கன்னா, ஐயோ இவங்க என்ன சைக்கிள் ஓட்டுறாங்க, அந்த மாதிரி நம்ம ஓட்டணும் அப்படின்ற ஒரு பொறாமையா? பைக் என்ன இந்த லேடி காரே ஓட்டுது, நம்ம பைக்கு தான் ஓட்டிகிட்ருக்கோம், சைக்கிள் தான் ஓட்டிகிட்ருக்கோம், இதெல்லாம் நம்ம வாங்கி ஓட்டணும் அப்படின்ற ஒரு பொறாமையா? எது தாங்க உலகத்தில் பொறாமை நம்ம எடுத்துக்க முடியும்? எனக்கு வந்து இந்த பொறாமைன்றதே சுத்தமாக தெரியவே தெரியாதுங்க. அப்படின்னா என்னங்க, எல்லாமே நாட்டில் நடந்தால் அவங்கவுங்களுக்கு தேவை, அவங்கவுங்களுடைய கஷ்டங்கள், அவங்களுடைய உழைப்புகள், அவங்களுடைய திறமைகள், அவங்களுடைய படிப்புகள், அவங்களுடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்த நல்ல பழக்க வழக்கங்கள், அது எல்லாமே கடைப்பிடிக்கிறதுனால தான் ஒரு ஒருத்தருக்கு என்னென்ன திறமை இருக்குது, என்னென்ன வாழணும்னு மனசில் நினைக்கிறாங்களோ அப்படி தான் அவங்கவுங்க விருப்பத்துக்கு வாழ்கிறாங்க. இதை போய் எப்படி அடுத்தவங்க போய் இப்போ அவங்களெல்லாம் பார்த்துட்டு இது பொறாமை, அவங்கள மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எப்படி எனக்கு சரின்னு தெரிலங்க. ஆனால் எனக்கு தெரியாது, நான் நினைக்கிறதெல்லாம் ஒன்று, அவங்கவுங்க திறமைக்கு அவங்கவுங்க தான் செய்து பண்ணுவாங்க. அதை போய் நம்ம ஏன் பிடிச்சி பொறாம பிடிக்கணும்? நம்மளால் என்ன முடியுமோ அதை நம்ம செய்துட்டு போனால் நம்ம அடுத்தவங்கள பார்த்து நம்ம நல்லதை மட்டும்தான் கற்றுக்கணுமே தவிர ஆனால் பொறாமை பிடிக்கக்கூடாதுங்க. இந்த பொறாமை பற்றி உங்களுக்கு எதாவது தெரிஞ்சால் கமெண்ட்.